Hi நான் L T, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதுசாக லான்ச் ஆன உங்களுக்கு டிஎஃப்டி டிஸ்பிளேயோட Duke two hundred தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்குதுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுருங்க. அப்படி இன்னும் நீங்கள் சேனல் ஃபாலோ பண்ண அப்படின்னா அங்கே போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
My heart erase. So catch me if I fall.
First முக்கியமான மேட்ரு, நல்ல வேலை இந்த அப்டேட்டில் உங்களுக்கு பழைய எல்இடி லைட்டை எடுக்காம விட்டாங்க. ஏன்னா இதோட ஃபேன் பேஸ் நிறைய பேர் இருக்காங்க, த்ரீ நைன்ட்டிக்கே எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் ஃபீல் பண்ணாங்க. நல்ல வேலை டூ ஹண்ட்ரட்ல உங்களுக்கு இதை எடுக்கல. ஆக்சுவலாக லுக்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சுமே கிடையாது. சேம் உங்களுக்கு அதே லுக்கு அதே கலர்ஸ் எல்லாம் வருது. ஆனால் முக்கியமான மேட்ரு இங்கே தாங்க இருக்குது. எஸ், டிஎஃப்டி டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டிஎஃப்டி டிஸ்பிளேக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக கேடிஎம்லேருந்து ஒரு அப்டேட் வந்துச்சு. உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கில் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ கில் சுவிட்ச் ஆன் பண்ணோடனே இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பீடோமீட்டர் வந்துடுது. ஸோ சேம் உங்களுக்கு Duke த்ரீ நைன்ட்டிலேருந்து அதே டிஸ்பிளே தான் கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளேயோட ஆக்சுவல் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான். எனக்கு என்ன ஒரு எட்ஜ் டு எட்ஜ் டிஸ்பிளே கொடுத்தாங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் இதுவே ஒரு சூப்பர் லுக்கிங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சைஸ் அண்ட் வார்னிங் வந்து இங்கே காட்டுது. சைஸ் அண்ட் போட்டிங்கனால கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இருக்குது. அண்ட் ஸ்பீடோமீட்டர் இங்கே இருக்குது. இண்டிகேஷன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க இன்ஜின் மால் ஃபங்க்ஷனோடலாம். அண்ட் இங்கே வந்து ஆர்பிஎம் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எனக்கு பிடிச்சது. என் த்ரீ நைன்ட்டி ரிவ்யூலுமே சொல்லியிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஆர்பிஎம் ரைஸ் ஆகும்போது உங்களுக்கு டிஸ்பிளேயே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் மாறும். ஸோ அது வந்து உண்மையாலுமே சூப்பர் லுக்கிங்காக இருக்கும். பெட்ரோல் ரேஞ்ச் வந்து இங்கே காட்டுது. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ட்ரிப் ஒன் அந்த ஆவரேஜ் ஸ்பீட், பேட்டரி கெப்பாசிட்டி எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜின் டெம்பரேச்சர் இண்டிகேட் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்போம். மோட்டார் சைக்கிள்குள்ளே உங்களுக்கு ஏபிஎஸ் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. ஸோ ஏபிஎஸ்ல வந்துட்டு உங்களுக்கு ரோடு அண்ட் சூப்பர் மோட்டோ இருக்கும். எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ரோடு வந்து உங்களுக்கு ரெண்டு ஏபிஎஸ்மே ஆனில் இருக்கும். சூப்பர் மோட்டோங்கிறப்போ உங்களுக்கு ரியர் ஏபிஎஸ் மட்டும் கட் ஆஃப் ஆயிரும். அப்புறம் பைக் இன்ஃபோக்குள்ள போகலாம். பைக் இன்ஃபோ பண்ணி எனக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், நான் த்ரீ நைன்டி ரிவ்யூலுமே சொன்னேன் இந்த டிஸ்பிளே பற்றி. அவங்க இண்டிகேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஏபிஎஸ் பார்த்தீங்க, ஏபிஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் சூப்பர் மோட்டோ ஆன் பண்ணும்போது ரியர் ஏபிஎஸ் ஆஃப் ஆகுதுங்கிறது உங்களுக்கு ரெட் கலரில் இங்கே இண்டிகேட் பண்ணிடுவாங்க. டிஸ்பிளேயுமே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு பைக் இன்ஃபோலேயே உங்களுக்கு காட்டுறாங்க பாருங்கள். உங்களுக்கு ரேட் கூல் கூலன் டெம்பரேச்சருங்கிறப்போ இந்த இடத்துல உங்களுக்கு க்ரீன் கலர் இங்கே என்ன மேட்டர் இருக்கோ அதை வந்து பைக்கில் இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. Fuel range, battery capacity, so இதெல்லாம் வந்து முன்னாடியே காட்டிடுச்சு. அண்ட் ஓடோமீட்ரு, சர்வீஸ் இண்டிகேஷனுமே உங்களுக்கு வந்துடுது. அடுத்து போனால் உங்களுக்கு ட்ரிப் இன்ஃபோ இருக்குது. ட்ரிப் ஒன், ட்ரிப் டூ ரெண்டோட இருக்குது. அண்ட் அடுத்த முக்கியமான மேட்டர் நேவிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது. அண்ட் இதில் போனால் செட்டிங்ஸ்குள்ளே favourites, quick selector, connectivity. So கனெக்டிவிட்டியில் உங்களால் வந்து ப்ளூடூத் பேரிங் அண்ட் நேவிகேஷன் எல்லாமே இல்லை பண்ண முடியும். ஸோ ப்ளூடூத் கனெக்ட் ஆனால் தான் உங்களால் வந்து நேவிகேஷனே உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கேடிஎம்லேயே கேடிஎம் கனெக்ட் சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களால் டேரெக்டாகவே பேர் பண்ணிக்க முடியும். So phone pairing, headset pairing இருக்குது. அண்ட் இங்கே ஒன்று முக்கியமான மேட்டர் பார்த்தேன். ஸோ இது வந்து இன்டர்காம் கூட உங்களால் இதில் பேர் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு உங்களால் ஷிஃப்ட் லைட் உங்களால் பண்ணிக்க முடியும். பட் ஆனால் உங்களால் தௌசண்ட் கிலோமீட்டர் நீங்கள் ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களால் ஷிஃப்ட் லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். எந்த ஆர்பிஎம்ல வந்துட்டு உங்களுக்கு ஷிஃப்ட் லைட் வேணுங்கிறது நம்ம இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் கிளாக் டேட் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் உண்மையாக ஒரு டூ ஹண்ட்ரட் சிசியில் கொடுத்தது பெரிய விஷயம். எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி டிஸ்பிளே தான். உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் எங்கே டிஃபர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதோட இன்ட்ரோவில் தாங்க டிஃபர் ஆகுது. ஸோ த்ரீ நைன்ட்டியோட இன்ட்ரோவும் டூ ஹண்ட்ரடோட இன்ட்ரோவும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள்.
பார்த்தீங்களா? அதில் வந்துட்டு ரெடி டு ரேஸ்னு சொல்லி உங்களுக்கு கலர் கலராக வரும். உங்களுக்கு அந்த ஆர்பிஎம் மீட்டர் ஸ்பீடோ மீட்டர் மட்டும் வந்து அப்படியே உங்களுக்கு ஃபுல் கலர் டிஸ்பிளே வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. அண்ட் சுவிச்சஸ் பொறுத்தவரைக்கும் சேம் உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி சுவிச்சஸ் தான். உங்களுக்கு குவாலிட்டியான சுவிச்சஸ் தான், உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஹசார் லைட்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் டைம் டியூக் டூ ஹண்ட்ரட்ல. அண்ட் ஹைபீம்க்கான சுவிச்சஸ் இங்கே இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு கில் சுவிச் கொடுத்துருக்காங்க. பட் கில் சுவிச் மட்டும் உங்களுக்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு த்ரீ நைன்ட்டியோட கில் சுவிச் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் இது வந்து அப்படியே அவங்க பழசு மாறாமல் அப்படியே வச்சிருக்காங்க. இப்போ நியூ அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோதாங்க. மற்றபடி உங்களுக்கு சேம் அதே பீஸ் தான். இன்ன வரைக்குமே உங்களுக்கு Duke டூ ஹண்ட்ரடோட ஃபேன் பேஸ் பற்றி சொல்லவே தேவையில்லை. யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. எப்படி டிஸ்பிளே வரக்கு முன்னாடியுமே எந்த சேஞ்சஸ் எந்த அப்டேட்ஸ் பெருசாக வரலைனாலும் இந்த வண்டியோட சேல் வந்து குறையவே குறையாதுங்க. ஏன்னா அந்த வண்டிக்கு அவ்வளோ ஒரு லவ் இருக்குது. இந்த கலரில் முக்கியமாக மிஸ் பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ கேடிஎம்னாலே அந்த அலாய்ஸ் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கிறதா அதோட லுக்கே. ஸோ அதை வந்து இந்த இடத்துல மிஸ் பண்ணுறாங்க. இந்த கலரில் அது ஒரு மைனஸ் பாயிண்ட்னு சொல்லணும். சரி வாங்க, நம்ம அப்படியே எக்ஸாஸ்ட் நோட் கேட்டு அப்படியே நம்ம ரைட் ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த சிங்கிள் டேப் தான், சும்மா தட்டினிங்கன்னா போதும், சூப்பராக ஸ்டார்ட் ஆயிரும். இங்கே பாருங்க ஆர்பிஎம். ஆஹா ஆஹா, அந்த டிஸ்பிளேவே அப்படியே ஃபுல்லாக ஆரஞ்சாக மாறுதுங்க, வேற மாதிரி. ஓகே, நம்ம அப்படியே இந்த இடத்துலேருந்து கிளம்புவோம். உங்களுக்கு நார்மல் பைக் நம்மளோட என்எஸ் டூ ஹண்ட்ரட்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த பைக் கொஞ்சம் ஹைட்டு தான். அதே மாதிரி சீட்டிங் பொசிஷனும் உங்களுக்கு அப்ரைட்லாம் கிடையாது. உங்களுக்கு கால் பார்த்தீங்கன்னா தெரியும், கால் நல்லா நீங்கள் பின்னாடி தள்ளி வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். பெருசாக எந்த டிஸ்அட்வான்டேஜும் சொல்ல முடியாது. டியூக்கு டியூக்கு தாங்க, அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க யாராலும். அந்த ஷிஃப்ட் லைட் பார்த்தீங்களா சார், ரொம்ப பிடிக்குங்க அந்த மேட்ரு. இப்போ அது Duke டூ ஹண்ட்ரட்லேயுமே வந்துருச்சு. என்னதான் பழைய டியூக் மாதிரி இல்லை, சவுண்ட்லாம் மாறிடுச்சுன்னு சொன்னாலும் அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்ன வரைக்கும் பிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். வாய்ப்பே இல்லைங்க சீரியஸாக. இதோட த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் பற்றி நான் சொல்லி தான் தெரியணும் கிடையாது. ஸோ நம்ம இந்த ரோட்டில் போனோன்னா ஹண்ட்ரட் பில்லி டமால் டுமால் அடி விழுகும், நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். எல்லா பக்கமும் தோன்றாங்க கோயம்புத்தூரில். அண்ணன் இருங்கண்ணே போய்க்கிறேன். அண்ட் கிளச்சு வந்து உண்மையாலுமே ரொம்ப லைட்டாக இருக்குங்க. போகலாம் போகலாம் போங்க. நீங்கள் ஃபோர்த்து கியர்லேருந்து ஃபிஃப்த்து கியர்லேருந்து நீங்கள் த்ராட்டில் கொடுத்தாலும் அதோட டார்க் வந்து உங்களை நல்லாவே புல் பண்ணும்.
சஸ்பென்ஷன் குவாலிட்டி வந்து டியூக்கில் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தா டியூக் வச்சிருக்காங்க. நான் என்ன ஓட்டிட்டு எனக்கு இது ஓட்டினா இதோட சஸ்பென்ஷன் குவாலிட்டி நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு பொறுத்த என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ ஹண்ட்ரட் சிசியில் சஸ்பென்ஷன் குவாலிட்டி நல்லா இருக்கிறது டியூக்கில் தான் நினைக்கிறேன். நான் முக்கியமான மேட்ரு என்ன, எங்கே எங்கே வந்து நிற்கும்னா கேடிஎம்னாலே ஹீட்டிங்ஸில் தான் வந்து நிற்கும். கேடிஎம்ல வந்து ஹீட்டிங் வந்து எப்போவுமே வந்து நம்ம தவிர்க்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஆனால் ரொம்ப இப்போல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. முன்னே இருந்த கேடிஎம் பைக்ஸ்க்கும் இப்போ இருக்க கேடிஎம் பைக்ஸ்க்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் ரொம்ப அடிக்கும். நீங்கள் நார்மலாக நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ரேடியேட்டர் ஃபேனில் ஓட ஆரம்பிச்சிடும். பட் இப்போல்லாம் கொஞ்சம் நல்லா மேனேஜ் பண்ணியிருக்காங்க ஹீட்டிங்ஸ்லாம். மற்ற பைக்ஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட்டிங் ஜாஸ்தி தான் இல்லை. அதே மாதிரி மைலேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு சாலிடாக ஒரு தேர்ட்டி த்ரீ மாதிரி எனக்கு தரும். தேர்ட்டி த்ரீ எப்படி கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா நார்மல் ஸ்பீடில் நம்ம எக்கானமியாக சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கியர் நம்ம லேட்டாக ஷிஃப்ட் பண்ணோம்னா ஒரு டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி தான். ஹைவேஸில் போகும்போது கொஞ்சம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் மாதிரி தான் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி மைலேஜ் பார்த்து எடுக்க மாட்டாங்க. எடுக்கிறவங்களும் இருக்காங்க, ஆனால் எடுக்கிறவங்களும் மாறிடுவாங்கன்னு தான் சொல்லணும். இந்த வண்டி நம்ம சின்னதாக ரைட் ரிவ்யூ பண்ண முடிஞ்சுது. ஏன்னா பெருசாக பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு எந்த விதமான சேஞ்சஸுமே இல்லை. ஸோ அதனால் சின்ன வீடியோவாக முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான். மற்றபடி உங்களுக்கு டிஸ்பிளேல ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்துருச்சுங்க. உங்களுக்கு எல்லா தேவையான விஷயங்களும் உங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா ஃபஸ்ட் இந்த டிஸ்பிளே வந்து பிஎஸ் த்ரீல ஒரு சூப்பர் இம்ப்ரெஷன். ஏன்னா அப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இப்போ வந்துட்டு நிறையா காம்படிஷன் வந்ததுனால உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே நிறைய எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க தான் சொல்லணும். டென் பை டென் நேவிகேஷன் இருக்குது, பேரிங் ப்ளூடூத் பேரிங் இருக்குது. உங்களுக்கு ப்ளூடூத் பேரிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கால் ஆப்ஷன் வந்துடும். அட்டன் கட் எல்லாமே நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா two lakh four thousand ex showroom வருது. அதாவது போன மாடலுக்கும் இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே மாடலுக்கும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஹைக் ஆயிருக்கு. ஒரு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஓகே, நம்ம அப்படியே ஷோரூமுக்கு வந்துட்டோம். இந்த வண்டி நீங்கள் டெஸ்ட் ரைட் பண்ணி பார்க்கணுன்னா மறக்காம நம்ம ஆதித்யா கேடிஎம் வாங்க. மேட்டுப்பாளையம் ரோடு அண்ட் கணபதியில் இருக்குது. மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பைக்ஸ் அவைலபிளாக இருக்குது. வந்து டெஸ்ட் ரைட் பா பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி புக் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக ஒரு மேட்டரை கவனித்தேன். ஸோ நைட்ராக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு சஸ்பென்ஷனில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். சாரி, இது வந்து நான் முன்னாடி உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அதனால தான் இன்னுமே நல்லாவே பெட்டராக ஃபீல் ஆச்சு எனக்கு சஸ்பென்ஷனு. ஓகே, இந்த வீடியோ நம்ம இதோட என் பண்ணிக்கலாம். ஹோப்ஃபுல்லி உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பார்த்தீங்களா, ரேடியேட்டர் ஓட அமைச்சிச்சு பாருங்க. பட் ஆனால் அது வந்து நியூ மிஷின் நியூ மிஷின் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா நியூ மிஷினில் வந்துட்டு அவங்களுக்கு ஹீட்டிங் வந்து ஸ்டார்டிங் எல்லா வண்டிலையும் அப்படி தான் இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது எப்போவுமே ஒரு புது வண்டி வாங்கணும்னா அந்த இன்ஜின் செட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஹீட்டிங் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். போக போக உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். ஹோப்ஃபுல்லி உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்ச நம்பருக்கு நம்ம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. சேனல் புதுசாக இருக்குதுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்படின்னு நெக்ஸ்ட் சேனல் ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா அங்கேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye from Lifetime Traveller. Take care. Love you so much.